கன்னியா ராசிக்காரங்க அதே போல் தொழிலில் அலட்சியம் காட்டுறது, கூட இருக்கிறவங்கள திட்டுறது, கூட இருக்கிறவங்கள கத்துறது, இது மட்டும் பண்ணவே கூடாது. கன்னியா ராசிக்காரங்க திருப்பதி திருமலையில் ஒரு நாள் தங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம் ஏற்படும். எப்பொழுதுமே கன்னிக்கு ஏதாவது பிரச்சனைன்னா திருப்பதி திருமலையில் போயிட்டு ஒரு இரவை தங்கிட்டு பெருமாளை தரிசிக்கிறீங்களோ இல்லையோ, திருப்பதி திருமலையில் ஒரு நாள் இருந்துட்டு வந்தாவே டக்குன்னு லக்கு வந்துடும், அனுகூலம் ஏற்படும், எல்லா விஷயத்திலும் ஏற்றங்கள் ஏற்படும். அதே போல் இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் இருந்த கஷ்டங்கள் நீங்கும். பத்தில் வரக்கூடிய குரு சுபகாரியத்தை நடத்தி காட்டுவார். ஏன் சுபகாரியத்தை நடத்துவார்? அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பார். பத்தில் வந்த குரு கன்னியாராசியுடைய ரெண்டாம் இடமான துலாத்தை குரு பார்ப்பதனால் கண் தனம், குடும்பம், வாக்கு, மனவரவு, சந்தோஷம், அனுகூலமெல்லாம் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.